அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? ஒருத்தர்ட்ட கடன் வாங்கும் பொழுது திருப்பி கொடுக்கிறோங்கிற எண்ணத்தை நல்லா பதிய வச்சுக்கிட்டு ஆழமாக அந்த நம்பிக்கையை உண்டாக்கி கொண்டு என்ன செய்யணும்? கடனை வாங்கணும். அதுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சிருவான். அடுத்து வந்து ஒருத்தர் கடனாளியா இருக்காருன்னு வைங்க, அவர் கடனாளியா இருக்கிறவர் மரண வேலையை நெருங்கும் பொழுது வாரிசுகளுக்கு வசியத்து செய்யணும். நம்ம மூத்தா போறோம், கடன் இருக்கிற வரைக்கும் நம்மளால வந்து கொடுக்க முடியல, நம்முடைய கடமை என்ன? நமக்கு வாரிசுகள் யாராச்சும் இருப்பாங்கன்னு சொன்னா, இந்தப்பா நீ பார்த்து ஏதாவது கொடுத்துருப்பா, என் கடனை நீ தான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? வாரிசுகள் வந்து கடனுக்காக வேண்டும் வசியத்தும் பண்ணணும், பிள்ளைகள் அந்த கடனை நிறைவேற்றணும். சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி எது நிறைவேற்றணும்? கடனை தகப்பனாருடைய கடன் நிறைவேற்றணும். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தகப்பனார் அப்துல்லா, அவர் வந்து உஹது போர்ல கொல்லப்பட்டுறாரு. கொல்லப்பட்ட உடனே ரொம்ப கடனாளியா இருந்தாரு, கடனுடைய மூத்தா போயிட்டாரு. இப்ப ஷஹீதுக்கு எல்லா பாவமும் மன்னிக்கப்படும், கடன் மன்னிக்கப்படாது. அந்த உஹது போர்க்களத்துல இவர் ஜாபீரும் களத்துல நிற்கிறாரு, அது அப்துல்லாவும் இருக்கிறார் போர்க்களத்திலேயே. போர்க்களத்துல காயம்பட்டு குற்றுயிரும் குலையுருமா இருக்கும் பொழுது ஜாபீரை கூப்பிட்டு, மகனே நீ வந்து எனக்கு ஒரு கடன் ஒண்ணு இருக்குது, பிள்ளைகள்லாம் இருக்குது, நீ நல்லபடியா பாத்துக்க, உன் தங்கச்சி மாதிரிலாம் நினைஞ்சீங்க நல்லபடியா நீ பாத்துக்க, எனக்கு மரணம் நெருங்கிருச்சு, எனக்கு சில கடன் இருக்கிறது, நீ எப்படியாவது கஷ்டப்பட்டு நெஞ்ச அந்த கடனை அடைச்சிரு அப்படின்னு சொல்லி வசியத் பண்ணிட்டு போறாங்க. உடனே வசியத் பண்ணிட்டு போனா என்ன இருக்குது? ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரே ஒரு தோட்டம் தான் இருக்குது, தோப்பு, பேரிச்ச மர தோப்பு தான் இருக்கிறது. அந்த தோப்புடைய உற்பத்தி ஆகிற பொருளுக்கும் வாங்கின கடனுக்கு என்ன செய்யல, டேலி ஆக மாட்டேங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முறையிடுறாரு பாருங்க, கடனை ஒப்பிட்டு போனவுடனே அந்த சொத்தையே கொடுத்து கடன் தீர்க்க பாக்குறாரு அவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாரு. அவங்க கடன் கொடுத்தா கூட பேசி பாக்குறாங்க, அதெல்லாம் முடியாது, வாங்கினது அப்படிதான் தரணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பேரிச்சம்பழத்தெல்லாம் எடுத்து வைப்பான்னு சொல்லி அவங்க கையினால் அளந்து அளந்து கொடுத்து மிச்சம் இருந்துச்சுன்னு படிச்சோமா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த பரக்கத்துக்காக அவருக்காக துவா செஞ்சு அவர் கடனை தீர்க்கிறாங்க. அப்ப ஒரு மரணிக்கிற நேரத்தில் அவரும் அந்த கடனுக்காக வசியம் செஞ்சுட்டு போறாரு. மகனும் அந்த பொறுப்போட என்ன செய்யறார், தகப்பனார் குற்றவாளி ஆக்கிடக்கூடாது என்பதற்காக இருக்கிற ஒரே சொத்து அந்த பேரிச்சம்பழ தோப்பு தான், அதை கொடுத்தாலும் பரவாயில்லை, எங்க வாப்பா கடனாளியா இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் அக்கறை செலுத்தினாருங்கிற ஒரு செய்தியை புகாரியில 1351வது Hadhees ஆ பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டருங்க, பெற்றோர்களுடைய கடனை தீர்க்கிற விஷயம் இருக்குல்ல. இன்னைக்கு இறந்து போய் தகப்பனார் இறந்துட்டாரு, தாயார் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்னென்ன வேணா வீணானதெல்லாம் செய்யறாங்க. மார்க்கத்துல என்ன சொல்லியிருக்கு அதை செய்யாம கத்தங்கிறாங்க, பாத்தியாங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இது என்னென்னமோ சடங்குகள்லாம் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் செய்யாட்டி செஞ்சா தான் எல்லாம் கேள்வி ஏன்டா செஞ்சுன்னு கேட்பானே தவிர செய்யாட்டி எல்லாம் ஒண்ணுமே கேட்க மாட்டான். ஆனால் அவர் தகப்பனார் கடன் பட்டிருப்பாரு, அதை பத்தி நினைக்கணுமா இல்லையா? அது நம்ம மேல கடன், வாப்பா பட்ட கடன் புள்ளைய தான் சேரும், அம்மா பட்ட கடனை புள்ள தான் கொடுக்கணும்னு நினைக்கணுமா இல்லையா? அந்த உணர்வுகள் அற்றவர்களாக சமுதாயத்தில் எல்லாருமே இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, என்னுடைய தாயாருக்கு வந்து ஹஜ்ஜு கடமையா இருந்தது. சில அறிவிப்புல என்ன தகப்பனாருக்குன்னா வருது, தாயாருக்கு தகப்பனாருக்கு பல மாதிரி அறிவிப்புகள் வருது, மாறி மாறி வருது. ஹஜ்ஜு கடமையா இருந்தது, கடமையாயிட்டு அதை நிறைவேற்றாம நினைஞ்சிட்டாங்க, மூத்தாயிட்டாங்க. அவங்களுக்காக நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்கிறாரு. என் தகப்பனாருக்கு தாயாருக்கு ஹஜ்ஜு கடமையா இருந்துச்சு, வசதிலாம் இருந்து போகாம இருந்துட்டாங்க. வசதி இருந்திருக்கு, இந்தா போகாம அந்த போகாம நினைச்சிருப்பாங்க, போகாம இருந்திருப்பாங்க, மூத்தா இருப்பாங்க. அப்ப இதை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட முறையிட்ட உடனே அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்க தாயாருக்கு தகப்பனாருக்கு கடன் இருந்தா நீ தானே கொடுக்கணும், அழகா கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கடன் நிறைவேற்று போ, ஹஜ் வந்து அல்லாஹ்வுடைய கடமை. அப்படியே மனுஷன்ட்ட உங்க தாயார் தகப்பனார் கடன் வாங்கினா நீ தானே கொடுப்ப, மனுஷன்ட்ட உங்க தாயார் கடன் வாங்கி நீ தானே கொடுப்ப. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, அர ஐத்த லவ்கானாலா உம்மிக்க தைனுன், உன் தாயாருக்கு ஒரு கடன் ஏதாவது இருந்தால் குந்த காலிஹி, நீ தானே நிறைவேற்றுவ, அது மாதிரி நிறைவேற்று, ஹஜ்ஜையும் நிறைவேற்றுங்கிறாங்க. அதுக்கு உதாரணமே என்ன காட்டுறாங்க, உன் கடனை நிறைவேற்றுவது எப்படி கடமையோ அது மாதிரி இந்த ஹஜ்ஜுங்கிற கடமையை நிறைவேற்றுவது உனக்கு கடமை அப்படின்னு சொல்லி அந்த கடமையை உதாரணம் காட்டி இந்த கடமையை சுட்டி காட்டுறாங்க. அப்ப நம்ம என்ன வழங்கணும், ஒருத்தர் வாங்கின கடனுக்கு அவர் மட்டும் பொறுப்பாளி அல்ல, அதற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் பொறுப்பாளி ஆகிறார்கள். நம்ம பெற்றோர்கள் பட்ட கடன் அதையும் நீங்க விசாரிக்கணும். வாப்பா யார்ட்டா கடன் பட்டிருக்காரு, மூத்தா போன உங்களுடைய பெற்றோர்கள் இல்லாம இருப்பார்களே ஆனால், மூத்தா இருப்பார்களே ஆனால் அவரோடு பழகுனவர்கிட்ட என்ன கேட்கணும், எங்க வாப்பா ஏதாவது கடன் வாங்கியிருந்தாரு உங்களுக்கு தெரியுமா? யார்கிட்டயாவது வாங்கி இருந்தாருன்னா நம்ம நேர போய் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு எங்க வாப்பா மூத்தா போயிட்டாரு இந்தாங்கன்னு கொடுக்க முடிஞ்சா கொடுத்துருங்க. கொடுக்க வழி இல்லையா என்ன செய்யுங்க, மன்னிச்சுக்கிறங்க போயிட்டாரு, இனிமே என்ன செய்ய, என்கிட்ட வசதி இல்லை, நீங்க அந்த கடன் அல்லாவுக்கா மன்னிச்சு விட்டுருங்க துனியாவிலேயே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், பெற்றோருக்கு அந்த கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். அதை நம்ம செய்யறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா Quran ல அல்லாஹ் என்ன சொல்றான், வாரிசு உரிமை சட்டத்தை சொல்லும் பொழுது 4:11, 12 சொல்லும் பொழுது, மிம்பாதி வசியத்தின் யூசாபிஹா அவு தைனின், ஆம்பளைக்கு இவ்வளவு, பொம்பளைக்கு இவ்வளவு, புருஷனுக்கு இவ்வளவு, பொண்டாட்டிக்கு இவ்வளவுன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், இதெல்லாம் எப்ப பிரிக்கணும் தெரியுமா? மிம்பாதி வசியத்தின், அவர் செஞ்சுட்டு போன வசியத்தை நிறைவேற்றின பிறகு, அவு தைனின், கடனை நிறைவேற்றின பிறகுதான் செய்யணும். ஃபர்ஸ்ட் என்னது, வாப்பா மூத்தா போயிட்டாருன்னா ஒரு சொத்து என்ன செய்யணும், கடன் போக மிச்சம் இருந்ததை நீங்க எடுத்துக்கணும். முதல்ல நீங்க சொத்தை முதல்ல பங்கு போட்டுக்கிறீங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும், அவர் வச்ச ரூபாய் வந்து 10 லட்ச ரூபாய் வச்சுட்டு போயிருக்கிறாரு, ஒரு சொத்து 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குது, வாரிசு தொட முடியாது மார்க்க சட்டப்படி. நீங்க என்ன செய்யணும், 10 லட்ச ரூபாய் சொத்தையும் வந்து கடனாள்கிட்ட கொடுத்து கொடுத்தாப்பா எங்க வாப்பா கடன் இல்லைன்னு சொல்லி நீங்க வெறும் ஆளா நின்றுக்கிறேன்னு. அதுவும் இல்லாம அதையும் தாண்டி இருந்துச்சுன்னு சொன்னா 10 லட்ச ரூபாய் வீட்டை வச்சுட்டு போயிருக்காரு, 15 லட்ச ரூபாய் கடன் வச்சுட்டு போனாருன்னு சொன்னா கையில இருந்து போட்டு கொடுக்கணும். நம்ம என்ன செய்யறோம், கடன் வாப்பாக்கு கடன் இருக்கான்னு எத்தனை பேர் கேட்டோம். நம்முடைய வாப்பா அம்மாக்கள் நம்முடைய சொந்தக்காரங்களை மூத்தா போயிருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசா தொழுகைக்கு மறுத்திருக்கிறாங்களே, அவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயமா இருக்குது. நம்ம பெற்றோருடைய கடனோடு நம்ம போய் சேர்ந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய நன்மையெல்லாம் பாழா போயிருமே, நம்ம வாப்பா சொர்க்கத்துக்கு போகணுமே, அதுக்கு தானே பாத்தியா வரங்கிறீங்க, இல்லாத ஒண்ணு ஓதுறீங்க. அவர் சொர்க்கத்துக்கு போறாத என்ன செய்யணும், அவர் செஞ்ச நல்லறங்களை அவரை காப்பாத்தி கொடுங்க.
எப்படி காப்பாத்துறது? கடன்களை பூரா தீர்த்தா காப்பாத்திடணும். அவர் பட்ட கடனெல்லாம் நம்ம அடைச்சிட்டோம்னு சொன்னா மறுமையில கேட்க முடியாது. புள்ள அடைச்ச கடனை அவரே அடைச்ச கடனாக அல்லாஹ் ஏத்துக்குருவான். ஏன் ஏத்துக்குருவாங்கிறோம்? அல்லாஹ் அப்படி சொல்றதுனால, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றதுனால, நீ தான் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிற அப்படின்னு சொல்றதுனால இதை நம்ம கவனிச்சுக்கணும். இது வந்து புகாரியில 1852, 6697, 7315வது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு பெற்றோர்கள் பட்ட கடனை பிள்ளைகள் அடைக்கணுங்கிறது இது கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியமா அறிந்து கொள்ள வேண்டியதும் அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக ஒரு மேல அலட்சியமா இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போன உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அவங்க உடனே மக்கள் டிக்ளேர் பண்ணல. ஆட்சிக்கு வந்தா கஜானாவுல ஒன்னையும் காணோம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி நேரத்துல முடியாம இருந்தாங்களா, அந்த கவலையில வந்து இந்த வசூலிக்கிறதுக்கு ஆள் அனுப்புற வேலை எல்லாம் பெண்டிங் ஆகி போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாம இருந்ததுனால அந்த ஜக்காத்தை கலெக்ட் பண்ற வேலை இதெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டதுனால இருக்கிறது எல்லாம் காலியா போய் வெறும் கஜானா தான் இருக்குது. அப்ப என்ன செய்யறாங்க, அபூபக்கர் சித்திக் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் வேகமா முடுக்கி விட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இப்ப கிட்டத்துல பஹ்ரைன் இருக்குது, பஹ்ரைன்ல இருந்து வர வேண்டி இருக்கு பணம். அப்ப அதை கிட்டத்துல வந்துரும் தகவல் வந்த உடனே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பஹ்ரைன்ல இருந்து பணம் வருது, அந்த ஜக்காத்துடைய பணமோ ஒட்டகமோ பேரிச்சம்பழமோ என்னமோ அங்க என்ன இருக்குதோ அதை கொண்டு வர்றாங்க. வந்தோன்னு என்ன செய்யறாங்கன்னா, மக்கள் அந்த மாதிரி எல்லாரையும் அழைத்து வைத்துக் கொண்டு, மன்கான லஹு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைனுன் அவ் இதத்துன், ஒரு பொருள் வந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் யாருக்கு என்று கேட்டால், உங்களில் யாராவது உங்கள்ட்ட யார்ட்டையாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கியிருந்தால் எல்லாம் நான் தான் அதுக்கு பொறுப்பாளி. அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, மன்கான லஹு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைனுன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து உங்களுக்கு யாருக்காவது கடன் இருந்தால், நீங்கள் வந்து கடன் கொடுத்திருந்தால், அவ் இதத்துன், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி உங்களுக்கு தந்திருந்தால், கடன் வாங்கியிருக்கலாம். நீங்க ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு கோரிக்கை வச்சிருப்பீங்க, வந்தோன்னா ரூபா வந்தோன்னு தர்றப்பா, 10,000 ரூபா தர்றப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, மூத்தா போயிருப்பாங்க. இப்ப அந்த வாக்கை யார் நிறைவேற்றுவா? அடுத்த ஸ்டேஜுக்கு வரக்கூடியவங்க நிறைவேற்றி ஆகணும். ஏன் இது பிள்ளைகளுடைய கடன் வந்து பெற்றோர் கடன் பிள்ளைகள் தீர்க்கிற மாதிரி ஒரு பொறுப்புல உள்ளவர் போயிட்டாருன்னு சொன்னா அந்த இடத்துக்கு யார் வருகிறார் அவர் தான் அதுக்கு பொறுப்பாளி. அதனுடைய நல்லது கெட்டது அதனுடைய அனைத்துக்கும் பொறுப்பேற்கிற மாதிரி கடனுக்கும் சேர்த்து என்ன செய்யணும், பொறுப்பேற்று ஆக வேண்டும். இப்ப பொருள் ஏத்தினா எல்லாம் வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஆளாளுக்கு என்ன செய்யறாங்க, எனக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உனக்கு அதுலயும் ஜாபீர் கூட சொல்லியிருக்கிறாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு ஒண்ணு தரேன்னு வாக்களிச்சிருந்தாங்க. இப்ப கேட்டவொடனே என்ன செஞ்சாங்க, அள்ளி அள்ளி கொடுக்குற 500 திருகத்தை கொடுக்குறாரு. ரசூலுல்லாஹ் எனக்கு ஒண்ணு தர்றேன்னு சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னொரு 500 திருகத்தை கொடுக்குறாரு. 3 தடவை 1500 திருகத்தை என்ன செய்யறாரு, ஜாபீருக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அந்த கடன் அபூபக்கர் நிறைவேற்றணும்னு மார்க்கம் கிடையாது, அல்லாஹ் ரசூல் சொன்னதுதான் மார்க்கம். அபூபக்கர் சித்திக் எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு வர்றாங்கன்னு கேட்டா, பிள்ளைகள் வந்து இப்ப பெற்றோர்களுடைய கடனுக்கு பொறுப்பாளிங்கிற மாதிரி இப்ப ரசூலுல்லாஹ் போனா நம்ம சீட்ல உட்கார்ந்துருக்கிறோம். அவங்க எந்த பணியில் இருந்து கடன் வாங்கினார்களோ அந்த பணியில வந்து நம்ம தானே அதுக்கு பொறுப்பு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப ரசூலுல்லாஹ் கடனாளியே நிக்க முடியாதுல்ல. இந்த